Hi hello welcome to Lizzy channel. Lizzy channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வரகரிசி பொங்கல் தாங்க. இது பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், டயட் இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வேல்யூபிளாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யணும்னா வரகரிசியை வந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுகி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் வர நான் வந்து நான் வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். காலையில் ஊற வச்சது. கொஞ்சமாக இது பச்சை பருப்பு, மிளகு, ஜீரகம், இஞ்சி ஒரு துண்டு இது போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அது ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக போடுறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து பெப்பர் கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். அது மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து இது கூட இருந்தாலும் பரவாயில்ல தான், ஏன்னா வந்து இது நல்லா குழஞ்சிட்டு வந்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் தண்ணி நான் வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டரை கப்பு மூணு கப் கிட்ட தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா விசில் விட்டு எடுப்பேன். ஏன்னா இது நம்ம வந்து கவுண்டிங் வச்சு நம்ம இது பண்ணோம்னா அது சில டைம் வெந்துடும், சில டைம் வேகாமல் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய விசில் வச்சு எடுப்பேன். நான் ஒரு ஏழு எட்டு விசில் கூட வச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களோட குக்கர் எப்படியோ அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரைஸ் ஊற வச்ச இதுவும் இருக்குது. ஸோ எந்த நல்லா நான் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் வச்சுட்டு நல்லா குழஞ்சி நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. நம்ம ரைஸில் பண்ணுறதை விட இதில் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு போட்டுருவோம், அவ்வளோதான். வெந்துருச்சு இது. ஒரு தாளிப்பு போட்டுருவோம். நான் வந்து நெய்யில் தான் தாளிச்சிருக்கேன். நெய் ஊற்றி சாப்பிட்றவங்க ஓகே, நெய் டேஸ்ட் பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணி நம்ம எண்ணெய் கூட ஊற்றி அதில் தாளிச்சுக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. நான் வந்து இப்போ நெய் போடுறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, முந்திரி போடுறவங்க கூட முந்திரி போட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அது கூட போட்டு நம்ம என்ன தேவையோ போட்டு கூட தாளித்து நம்ம போட்டுக்கலாம். எனக்கு அது பிடிக்காது முந்திரி. இதில் பொங்கல் எல்லாம் சாப்பிட பிடிக்காது. தனியாக கூட நான் சாப்பிடுவேன். ஸோ ஆனால் எனக்கு அது அதில் கடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது பொங்கலில். ஸோ அதனால் நான் அதை அதாவது ஒரு மாதிரி கேராக இருக்கும் அது சாப்பிட்டா. அதனால் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் வெறும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியது, அவ்வளோதான். சுவையான வரகரிசி பொங்கல் ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. நம்ம ரைஸுக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள்.
மற்ற இதில் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் ஆனால் வரகரிசியில் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நான் இப்போ ரெகுலராக அதை எடுத்துக்கிறேன். வரகரிசியும் அப்புறம் குதிரைவாலி, திணை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறோம். ஸோ ரைஸை தவிர இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா டயட்டுக்கும் சுகர் பேஷண்ட்ஸ், பிபி பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க எப்படி இருந்தது. Thank you, thanks for வாட்சிங்.